நானே தானே தந்தநானே தானே தந்தநானே ஏ தந்தநானே தானே தந்தநானே தானே தந்தநானே தானே தந்தநானே. ஏ ஆதி பரம்பரை சாதி சனங்கள செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க. நம்ம ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்சத்தல மர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நம்ம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க. கல்லு தோன்ற மண்ணு தோன்ற காலத்துக்கே முன்னே பிறந்தோம், நெல்லு பயிர் போல இருந்தோம், நிலத்துல சேர்ந்து வளர்ந்தோம். கல்லு முள்ளு காடு திருத்தி காடுகளை நீய அமைச்சோம், மேடு பள்ளங்களை நிரவி கெட்டோடும் புவன அமைச்சோம். வந்தது வந்தேரி கூட்டம், வந்த பின்னே நாம தவிச்சோம்.
Clap பண்ணுங்க கொஞ்சம்.
சந்தடி சாக்குல மெதுவா சாதிய புகுத்த துடிச்சோம். ஆரிய நெருப்பு சுட்டது பல ஆண்டுகாலம் இங்கு புதைச்சோம். சின்ன பின்னப்பட்டு ஓரந்தள்ளப்பட்டு சேரியில் ஜென்மத்தை கழிச்சோம், சேரியில் ஜென்மத்தை கழிச்சோம். பஞ்சத்தல மர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நம்ம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. கருத்த நிறத்தை பழிச்சான், களவாணித்தனம் விதைச்சான், செருப்பு போட்டா அடிச்சான், தெருவுல முள்ள பதிச்சான், பல்லு வரைய சக்கிலிய பாதம் கொண்டுதான் மிதிச்சான், பார்வையில் விஷத்தை விதைச்சான், அவன் பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படியே பல கொடுமை, இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை, நம்ம இருட்ட ஒடிச்சு வெளிச்சத்துக்கு எவன்டா துடிச்சான், கொஞ்சம் கண்ணீர் தொடச்சான். ஊருக்கு கை கட்டி கிடந்தோம், கூனி குறுகி நடந்தோம், கூலிக்கு மாடா உழைச்சோம், கொத்தடி மேகளா திரிஞ்சோம், ஆண்டைக்கு முப்போதும் உழுதோம், அரை வயிற்று கஞ்சிக்கு அழுதோம், விளைஞ்ச கோபுரம் கொடுத்து வெறுங்கையா ஊடு நுழைஞ்சோம், பங்காளி படிய பண்ணைக்கு வேலையா பட்ட மரமாயிருந்தோம், நம்ம பட்ட மரமாயிருந்தோம். இந்த நிலை மாறிட இவ்நிலை போக்கிட தலித்துகளை உயர்த்திட பல நூறு பல பேரு தலைவனாக பிறந்தான், தலைவனாக பிறந்தான். பிறகு ஆதிக்க புயலில் அதிரடி சுழலில் பதறாக பறந்தான். அவன் அரசியல் இடியில் சுயநல பிடியில் கொடை சாஞ்சு விழுந்தான். முறுக்கு நெருப்பு போல உடையாத இரும்பு போல பூமியை புரட்டும் புயல போல அவன் போர்க்கள யானை போல பிறந்த ஒருத்தன் பாருங்க, அவன் பொறப்பு வளர்ப்ப கேளுங்க, அவன் பொறப்பு வளர்ப்ப கேளுங்க. புதிய விளக்கு ஏத்தி வச்ச புத்தர் வந்து பிறந்தா, யூத மக்களை வழி நடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்மைப்படுத்த புரட்சிலேனும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலாவும் பிறந்தார். தலித்துகள் தலை நிமிர அம்பேத்கர் பிறந்தார். ஈரோட்டு எரி நெருப்பா ஈவேரா பிறந்தார். இவங்களை போல் ஒரு தலைவன் இங்க வந்து பிறந்தான். அவன் அங்கனூரில் பிறந்தான், அவன் அங்கனூரில் பிறந்தான். ஏழசனத்தை கட்டி காத்த காலம் தந்த சிறப்பு, தமிழ் கண்ணியத்தின் பொறப்பு, அவன் கால் முளைச்ச நெருப்பு, நம்ம எச்சி பொழைச்சவன் ஈரகோடை எல்லாம் நடுங்கிய பிறப்பு, அவன் நல்ல குடி பொறப்பு.
கருத்த நேரத்தை படிச்சான் களவாணி.
மறந்துட்டேன்.
ஸ்டார்ட்.
செந்தூர வட்டம் வானம் பார்த்து வாழும் பூமிங்க, அங்கு வாழுது வறுமை மட்டும். அங்க ஒரு நூறு ஏழை குடும்பம் வாழும் ஒரு நூறு ஊரு பேரு அங்க நூறு, ஊரு பேரு அங்க நூறு.
அங்க என்ன?
அந்த ஊருக்கே கிழக்கே கரிசல் நிலம், மேற்கே கருவேலங்காடு, தெற்கே பஞ்சபூமி, வடக்கே வெள்ளாறு. அங்கு வாழும் மக்களுக்கு ஆறாத வருவதும்பம், அங்கனூர் என்பதற்கு அடையாள நாலு கம்பம்.
பாருங்க.
அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க.